அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ஆசைகள், அதாவது என்னை மாதிரி இல்லை நிறைய பேரை மாதிரி வெட்டினரி டாக்டர் ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஆசைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது வந்து ஒவ்வொருத்தங்களால் ஆக முடியும், ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து தெரியாது. நானே வந்து நிறையா வந்து கற்றுக்கிட்டு தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் எனக்கு வழி இருக்குது அப்படிங்கிறத பல வருஷங்கள் போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ அதனால வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருமே வந்து சீக்கிரமாக இந்தந்த வழியெல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வெட்டினரி டாக்டராக ஆகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நண்பர்களாக இருக்கட்டும், ஆட்டு பண்ண வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், அவங்க பசங்களாக இருக்கட்டும், நிறைய 12th இப்போ தான் முடித்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஸோ ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வெட்டினரியும் கண்டிப்பாக அதில் கண்டிப்பான ஒரு பங்கு வருது. ஏன் அப்படின்னா வந்து இப்போதைய சூழலில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஆடு மாடு வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கான நோய்கள் பார்த்திங்கன்னா நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதை கண்டிப்பாக க்யூர் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம சரியான வந்து விகிதத்தில் வந்து நல்ல ப்ராஃபிட் கொண்டு போக முடியும். ஸோ இதில் வந்து ஒரு வெட்டினரி டாக்டரோடைய ஒரு ரோல் அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு ரோலு. ஸோ அது வந்து எப்படி ஆகலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து 3 வழி இருக்குதுங்க. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து 12th mark வச்சு போகலாம். ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து நீட் எழுதலாம், சரிங்களா? நீட் எழுதி ஆல் இண்டியா கோட்டா லெவலில் 15% சீட்டு, 15% சீட்டு வந்து இந்த வெட்டினரிக்காண்டியே வந்து ஒதுக்குறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா வந்து ப்ரைவேட் காலேஜஸில் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகலாம். ஸோ இதில் நான் எப்படி வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விசிஐ கோட்டாவில் தான் நான் வந்தேன். ஆனால் எனக்கு கிடச்சது வந்து ப்ரைவேட் காலேஜு. இப்போ வந்து மூணையும் வந்து தனித்தனியாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி, அதாவது டான்வாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய 12th mark வச்சு தான் கட் ஆஃப் வந்து பேஸ் பண்ணி கவுன்சிலிங் கூப்பிட்டு அதில் வந்து நம்மளை காலேஜுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டான்வாஸ், அதுதான் வந்து வெப்சைட்டு, சரிங்களா? டான்வாஸ் அந்த வெப்சைட்டில் போய் அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போம்போது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அதில் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இதில் எதுவுமே வந்து நீங்கள் டாக்குமெண்ட்ஸு எதுவுமே போஸ்ட் பண்ணுற மாதிரி இப்போ எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆன்லைன் தான். ஸோ டான்வாஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், அதுதான் ஃபஸ்ட்டு. அதில் வந்து உங்களுக்கு மார்க் பேசிஸில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி தான் வந்து டான்வாஸ் சீட்டை வந்து ஃபில் பண்ணுறாங்க. எவ்வளோ சீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 85%, 85% சீட்டு வந்து அந்த 12th மார்க்கை பேஸ் பண்ணி தான் கூப்பிடுறாங்க. அதாவது இதுக்கு முன்னே வந்து நமக்கு வந்து எம்பிபிஎஸ் கூப்பிட்டாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம வெட்டினரிக்கும் வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டில் கூப்பிடுறாங்க.
இதை வந்து எல்லாருமே வந்து அந்த டேட்டை விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப கம்மியான குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் வந்து அப்ளிகேஷனுக்கான டேட்டு கொடுப்பாங்க. அதை வந்து எல்லாருமே கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இந்த மாதிரி வந்து வெட்டினரி போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இதை எல்லாமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து இந்த நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. இந்த வெட்டினரிக்கு இந்த எங்கள் விசிஐயாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்டேட் கோட்டாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நாட்கள் கம்மியாக தான் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ செகண்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விசிஐ கோட்டா. விசிஐ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா. இதோட ஹெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு நான் போயிருக்கிறேன். எதுக்காக போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் எனக்கு கவுன்சிலிங் வந்து அங்கே தான் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக நான் அங்கே போயிருந்தேன். வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு கீழே தான் வந்து எல்லா காலேஜஸுமே இருக்குது. அவங்க அப்ரூவ் கொடுத்தா மட்டும்தான் வந்து அந்த காலேஜுக்கு வந்து ஒரு அப்ரூவல் அப்படிங்கிறதே வந்து இவங்க தான் கொடுக்குறாங்க, சரிங்களா? நம்ம கவர்மெண்ட் காலேஜாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு கீழே தான் வரும். இப்போ அந்த விசிஐ சீட்டில் வந்து எப்படி ஃபில் பண்ணுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் வந்து 15% சீட் இருக்குது ஒவ்வொரு காலேஜுக்கும். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 7 காலேஜ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக 7 காலேஜ் இருக்குது. அதில் வந்து 15%, அதாவது இப்போ 100 சீட்டு இருக்கக்கூடிய காலேஜில் வந்து 15 சீட்டு வந்து இந்த விசிஐ கோட்டாவுக்காண்டி தான் போகும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து நீட் எழுதியிருக்கணும். நீட்டு மார்க்கு நம்ம நீட் எழுதி அதுக்கு வந்து நமக்கு மார்க் ஷீட்டு எல்லாமே ஸ்கோர் கார்டு எல்லாமே வந்துடும். அதை வச்சு நம்ம சும்மா வச்சுருந்தா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. விசிஐக்குன்னு தனியாக வந்து இவங்க ஒரு அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷனில் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். அதுலேயும் first round, second round, third round, mop up ரவுண்டுன்னு 4 round இருந்துச்சு நான் போடும்போது. அதில் ஃபஸ்ட் ரவுண்டுக்கும் செகண்ட் ரவுண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே அப்ளிகேஷன்லேயே வந்துருச்சு. ஆனால் தேர்ட் ரவுண்டு, அதாவது மாப்பப் ரவுண்டுக்கு வந்து தேர்ட் ரவுண்டை தான் மாப்பப் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாப்பப் ரவுண்டுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து, அதாவது இன்னொரு தனியாக தான் வந்து திரும்பியும் வந்து நம்ம அப்ளிகேஷன் பண்ண மாதிரி இருக்கும். அதை எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடைசி ரவுண்டு ஸ்ட்ரே ரவுண்டு, அதாவது ஃபோர்த் ரவுண்டு ஸ்ட்ரே ரவுண்டு, அந்த ரவுண்டுக்குமே எனக்கு இந்த வாட்டி நான் வந்தேன் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் வந்து திரும்பியும் அதுக்கு அப்ளிகேஷன் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாப்பப் ரவுண்டுக்கு வந்து 10,000 ரூபா ஃபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த ஸ்ட்ரே ரவுண்டுக்கு 50,000 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இந்த சார்ஜ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஷூரிட்டி மாதிரி, அந்த 10,000 ரூபா கட்டி உங்களுக்கு வந்து காலேஜ் கிடச்சிருச்சு அப்படின்னா வந்து 10,000 ரூபாயை வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி அந்த 50,000 ரூபாயுமே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு வந்து காலேஜ் விசிஐயில் வந்து கிடச்சி நீங்கள் வந்து அந்த காலேஜில் போய் சொன்ன டேட்டில் வந்து அப்ளை சொன்ன டேட்டில் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து அங்கே வந்து போயிருந்துருக்கணும். போய் இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த சீட்டு கேன்சல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த 50,000 ரூபா வந்து திருப்பி உங்களுக்கு தரவும் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு எனக்கு ஹரியானா காலேஜில் கிடைக்கும் போது நான் பண்ண தப்பு அதுதான். நான் அந்த காலேஜில் போய் நான் சப்மிட் பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபீஸ் நிறைய கேட்டாங்க அங்கே. ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஒரு ஃபீஸும் ரெண்டாவது நாள் ரொம்ப ஃபீஸும் கேட்டாங்க. அதனால எனக்கு காலேஜ் வேண்டாம் அப்படின்ட்டு நான் அதை வந்து வேண்டாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். அதனால வந்து அந்த டைமில் வந்து எனக்கு 10,000 ரூபா வந்து ஃபீஸாக இருந்துச்சு. அந்த 10,000 ரூபா வந்து எனக்கு கிடைக்கல. ஆனால் வந்து இந்த வாட்டி வந்து எனக்கு வந்து 10,000 ப்ளஸ் 50,000, அதாவது தேர்ட் ரவுண்டுக்கும் மாப்பப் ரவுண்டுக்கும் ஸ்ட்ரே ரவுண்டுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து 60,000 ரூபா வந்து எனக்கு வந்து திரும்ப ரீஃபண்ட் ஆகிருச்சு. அந்த காசு பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் என்ன, ஒரு 3 மாதம் 4 மாதம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது சீட்டு பார்த்திங்கன்னா வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு. இந்த மேனேஜ்மெண்ட் சீட்டு அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த விசிஐ சீட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து சில ப்ரைவேட் காலேஜஸும் வந்து பங்கு பெறுது. நிறைய பேர் வந்து ப்ரைவேட் காலேஜஸில் வந்து ஃபீஸு வந்து அதிகம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து நம்ம விசிஐயில் வந்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டில் வர்றவங்களை காட்டிலும் நமக்கு வந்து கம்மியாகும். சில காலேஜஸில் வந்து டொனேஷன் வாங்குறாங்க, நமக்கு வந்து டொனேஷன் கிடையாது. அந்த காலேஜ் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டு தான் வந்து நம்ம கட்டணும். அதில் வந்து எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. இன்னி பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேனேஜ்மெண்ட் சீட்டை பொறுத்தளவில் வந்து நிறைய காலேஜஸ் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு, அதாவது ராஜஸ்தான்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சு 4-5 காலேஜஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது விசிஐ அப்ரூவலுங்க. VCI permanent approval. Permanent approval இல்லாமல் நிறைய காலேஜஸ் இருக்குது. அதாவது வருஷம் வருஷம் அவங்க ரினியூவல் பண்ணுற மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்குது. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி காலேஜஸை வந்து நீங்கள் கொஞ்சம் விசாரித்து அதுக்கப்புறமா சேருங்க. ஏன் அப்படின்னா வந்து இது ஒரு வருஷம் 2 வருஷம் படிப்பு கிடையாது, 5.5 வருஷம் படிப்பு. ஊடால என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னாலும் வந்து அதுக்கு வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தான் இருப்பீங்க. அந்த காலேஜ் வந்து எதுவுமே ஏற்றுக்கிட மாட்டாங்க கண்டிப்பாக இங்கே பொறுத்த அளவில். அதனால வந்து பெர்மனண்ட் விசிஐ அப்ரூவல் இருக்கக்கூடிய காலேஜில் மட்டும் பாருங்கள். எங்களுக்கு வந்து விசிஐயில் வரும்போது வந்து எங்களுக்கு மொத்தமே 15% சீட் அந்த மேனேஜ்மெண்ட் தவிர அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சீட்டில் வந்து எங்களுக்கு எம்ஜேஎஃப் காலேஜு, அப்புறம் வந்து ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய அப்பல்லோ காலேஜு, ஆரவல்லி காலேஜு, இது வந்து ராஜஸ்தானில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பஞ்சாபில் ஒரு காலேஜ் இருக்குது, கால்சா காலேஜுன்ட்டு, அது வந்து அட்டானமஸ் காலேஜ் மாதிரி பஞ்சாபில் இருக்கக்கூடிய காலேஜு. அப்புறம் பார்த்திங்கன்னா ரோக்தக், ஹரியானாவில் இருக்கக்கூடிய இது போன வருஷம் கிடச்ச எனக்கு காலேஜ் தான், ஹரியானாவில் இருக்கக்கூடிய காலேஜு, அது IIVR அந்த காலேஜு. ஸோ இதில் விசிஐ சீட்லேயே வந்து நிறைய ஃபீஸ் வாங்குகிற காலேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா IIVR college தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வாங்கக்கூடிய காலேஜுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் எம்ஜேஎஃப் தான். 5 lakhs per year வாங்குறாங்க. பாக்கி வேறு காலேஜில் எல்லாம் 5.5 அந்த மாதிரியெல்லாம் வாங்குறாங்க. ரோக்தக்கில் இன்னுமே அதிகம், ஜாஸ்தி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டு சொன்னேன் இல்லையா, மேனேஜ்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து டொனேஷன் கட்டுற மாதிரி இருக்கும்.
டொனேஷன் எங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னா பெர் இயர் வந்து 6 லேக்கு. அந்த டொனேஷன் வந்து எப்படின்ட்டு எனக்கு தெரில, நான் விசியில் வந்ததுனால எனக்கு எப்படின்ட்டு அந்த டொனேஷன் பற்றி மட்டும் தெரில. ஆனால் வந்து 6 லேக்கு பெர் இயரு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் படிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து நான் இதை அந்த ப்ரைவேட் காலேஜில் வந்து மெயினாக பார்க்க வேண்டிய அந்த விசிஐ அப்ரூவல் தாங்க. அப்புறம் வந்து நம்ம ஸ்டேட்டு விட்டு வேறு ஸ்டேட் வரும்போது ஃபுட்டு, அக்கமடேஷன், இங்கெல்லாம் வெயில், இந்த கண்ணை மூடி மூடி பேசுகிறேன் பார்த்தீங்களா, வெயில் அவ்வளோ வெயில் அடிக்குது. 45 44 டிகிரி இன்றைக்கான டிகிரி பார்த்தீங்கன்னா வந்து 44 45 டிகிரி அவ்வளோ வெயில். நம்ம ஊர்லேயே 40 41 42 அடிக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இங்கே இதை விட கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக வந்து டீஹைட்ரேட் ஆயிடுவோம். அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம வந்து படித்து வரணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ராஜஸ்தான் இந்த மாதிரி சைடு வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜில் வந்து ரேகிங் அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அந்த வந்த ஒரு மாதம் வந்து சீனியர்லாம் உன் பேர் என்ன, எந்த ஊர்லேருந்து வந்த, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லு, இந்த மாதிரி மட்டும்தான் பேசுனாங்களே ஒழிஞ்சு வேறு எந்த இதுவுமே ரேகிங் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்லா விசாரிச்சுக்கோங்க. இதை மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு மேலேயும் டவுட் இருந்துச்சு எங்கள் காலேஜில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், வெட்டினரி டாக்டராக ஆகக்கூடிய நண்பர்களுக்கு அனைவருக்கும். ஸோ நன்றி.